twelfth chemistry electrochemistry. இந்த வீடியோவிலே மின்பகுளி கடத்துத்திறன் அளவிடுதலில் D C மின்னோட்டத்திற்கு பதிலாக A C மின்னோட்டம் பயன்படுத்தப்படுகிறது ஏன்? Why is A C current used instead of D C in measuring the electrolytic conductance? இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. முதலில் D C மின்னோட்டம் என்றால் என்ன என்பதை நினைவு கூர்வோம். ஒரு புள்ளியிலிருந்து எந்த திசை மாறுபாடும் இல்லாமல் மற்றொரு புள்ளிக்கு மின்னோட்டம் பாயுமானால் அத்தகைய மின்னோட்டமானது நேர் திசை மின்னோட்டம், அதாவது டைரக்ட் கரண்ட் என அழைக்கப்படுகிறது. ஆக D C என்பது திசை மாற்றம் இல்லாமல் ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு பாயும் மின்னோட்டம் ஆகும். அதே நேரத்தில் A C alternating current, ஒரு புள்ளியிலிருந்து சீரான திசை மாற்றத்தின் மூலம் மற்றொரு புள்ளியை அடையும் மின்னோட்டமானது மாறு திசை மின்னோட்டம், அதாவது ஆல்டர்னேட்டிங் கரண்ட் என அழைக்கப்படுகிறது. இதை நினைவில் கொண்டு இந்த கேள்விக்கான பதிலை பார்ப்போம். முதலில் D C மின்னோட்டம், அதாவது நேர்திசை மின்னோட்டத்தை வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் மின்பகுளிகளின் மின்தடையை காண்பதற்கு பயன்படுத்தும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். D C மின்னோட்டத்தை பயன்படுத்தும் பொழுது மின்பகுளி கரைசல் மின்னாற்பகுத்தலுக்கு உட்படுகிறது, அதாவது எலக்ட்ரோலிசிஸ். இதன் விளைவாக மின்பகுளியில் உள்ள நேர் மற்றும் எதிர் அயனிகளின் செறிவு அல்லது எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படுகிறது. இதன் விளைவாக பெறப்படுகின்ற மின்தடையின் மதிப்பானது சரியாக இருக்காது. மின்தடையின் மதிப்பு சரியாக இல்லாத போது இதன் மூலம் கணக்கிடப்படுகின்ற கடத்துத்திறன் அல்லது மின்தடை நியம கடத்துத்திறனும் சரியாக இருக்காது. எனவே வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் D C மின்னோட்டம் பயன்படுத்தப்படுவதில்லை. வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் மின்பகுளி கரைசலின் மின்தடையை காண்பதற்கு A C current மாறுதிசை மின்னோட்டம் பயன்படுத்தப்படுகிறது. ஏன் என்பதை இங்கு தெரிந்து கொள்வோம். வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் A மற்றும் C ஆகிய சந்திப்புகளுக்கு இடையே மாறுதிசை மின்னோட்டம், அதாவது A C மின்னோட்டமானது மின் மாற்றியின் உதவியால் ஏறத்தாழ ஐநூத்தி ஐம்பது ஹெர்ட்ஸ் முதல் ஐந்து கிலோ ஹெர்ட்ஸ் வரை மின்சாரம் செலுத்தப்படுகிறது. இதனால் மின்பகுளி கரைசல் மின்னாற்பகுத்தலுக்கு உட்படுவதில்லை. எனவே சரியான மின்தடையானது பெறப்படுகிறது. எனவே தான் வீட்ஸ்டோன் சமணச் சுற்றில் மின்பகுளியின் மின்தடையை காண்பதற்கு D C மின்னோட்டத்திற்கு பதிலாக A C மின்னோட்டம் பயன்படுகிறது.